ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஏற்கனவே நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், ஆண்டு பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டோம். எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, மாத ராசி பலன்கள் வெளியிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்கான ராசி பலன்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து ரொம்ப பேர் நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. விருச்சிக ராசிக்கு இந்த மார்கழி மாதம், அதாவது 2024-25 வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், யோகங்களை பெறக்கூடிய மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருவுடைய பார்வை நேராக விருச்சிக ராசியிலே விழுகிறது. இன்னைக்கு விருச்சிக ராசியை நேர் பார்வையாக, அதாவது சமசப்தம பார்வை, குருவுடைய பார்வைன்னு சொல்லுவாங்க. சமசப்தம குரு பார்வை விருச்சிக ராசியில் விழுவதனால் குறிப்பாக திருமண தடைகள் விலகும். ஏன்னா ஏற்கனவே திருமண தடைகள் விலகிட்டது போன கார்த்திகையிலேயே. எனக்கு நிறைய விருச்சிக ராசிக்காரங்க தான் தேதி குறிச்சிருக்காங்க இந்த மாதத்தில் பார்த்தோம்னா, கார்த்திகை மாதத்தில். அதே போல் மார்கழியிலையும் பார்க்கும்போது உறுதியாகும், நிறைய விஷயங்கள் உறுதியாகும், நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு குரு பார்வை இருக்குது. அதே போல் ரெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் இணைவதால் வாக்கு சாதுரியம், தனவர சாதுரியம், குடும்ப சாதுரியம் ஏற்படும். அதாவது குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் ஏற்படும். வரவேண்டிய பணங்கள் வந்து சேரும். நமக்கு வராமல் இருக்கக்கூடிய இந்த பாக்கி பணங்கள்லாம் நம்மளை வந்து சேரும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி செவ்வாய் அப்படிங்கிறதுனால செவ்வாயினாலும் நன்மைகள் உண்டு, சுக்கிரனினாலும் நன்மைகள் உண்டு இந்த மாதம் முழுவதுமே. இருந்தாலும் இந்த செவ்வாயோட தன்மையை வைத்து பார்க்கும்போது சில ரத்தம் சம்பந்தமான உபாதைகள், காயம் படுவதற்கோ இல்லை ரத்த ஓட்டம் குறைவதற்கோ இல்லை ஹார்ட்ல சின்ன சின்ன வலிகளோ இல்லை செரிமான கோளாறுகளோ ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவு சரிவீத உணவாக இருக்கணும், நல்ல உணவாக இருக்கணும். இந்த சாப்பிட்ட உணவு செரிக்குதா, நம்ம உடம்புக்குள்ளே போகுதா அப்படின்னு நல்லா பார்த்துக்கணும். வீணான விரைய செலவுகள் ஏற்படும். அதனால் செலவு பண்ணும்போது ரொம்ப கவனமாக, இந்த செலவு அவசியம்தானா, இது கண்டிப்பாக நம்ம பண்ணணுமா அப்படின்னு நம்ம பார்த்து செய்வது நல்லது. அதே போல் வீணான பயணங்கள், அலைச்சல்கள், வீண் விரைய செலவுகளும் வரும். அதெல்லாம் தவிர்த்தால் நீங்கள் முன்னேற்றத்துக்கு போக முடியும். இந்த செவ்வாயோட தன்மை பெற்றிருப்பதனால் முருகன் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே விருச்சிக ராசிக்காரங்கள் முருகன் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சால் மென்மேலும் சிறப்பான நிலைகள், முன்னேற்றங்களை அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் அந்த வீடியோவுக்கு யாருமே லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.